எல்லாம் பெரிய பெரிய பாவக்காய் தான் பாருங்க. பாவக்காய் அந்த திருப்பத்தை
அஞ்சூறு ரெண்டு கதை முதல் ஆயிரம் வித்து.
ரோசா பூ மாதிரி இருக்கு என்ன?
ஓ, இதெல்லாம் புழு விழுந்துட்டு சார்ஜரையும் கொண்டு உள்ள இங்கே வந்து எடுக்கணும்.
இது இது பெரிய மிளகாய் என்ன ஐயா? வணக்கம், நான் தர்மா. இன்றைக்கு எங்கே நிற்கிறேன்டா மட்டுவில்ல நிற்கிறேன். மட்டுவில் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். மட்டுவில் Panrithalachchiamman கோவில் உங்களுக்கு ஞாபகம் வரும். நான் நிற்கிற இடம் மட்டுவில் Panrithalachchiamman கோவிலுக்கு பக்கத்து இருக்கிற இடம் தான். இந்த இடத்துல வந்து நிறைய தோட்டங்கள் வந்திருக்கு. இந்த இடத்துக்கு எப்படி வரணும்னா Panrithalachchiamman கோயில் இருக்கு தானே, அதுக்கு பின்பக்கத்துல ஒரு வீதி ஒன்று இருக்கு. அந்த பின் வீதியால வந்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அரை கிலோமீட்டர் வர இந்த வலப்பக்கத்தாலே ஒரு வீதி ஒன்று திரும்போது அதால வந்தால் முழுக்களம் வந்து தோட்டம் தான். நிறைய பயிர்கள் எல்லாம் பயிர் செய்யணும். குறிப்பாக மிளகை, கத்தரி, அதே நேரம் கோவா, தக்காளி போன்ற நிறைய பயிர்கள் இங்கே பயிரிடினோம். அந்த தோட்டத்தை பார்க்கறதுக்கு தான் வந்திருக்கேன். இங்கே வந்து நிறைய தோட்டம் செய்கிறார்கள் நிற்கணும். அவையோட கதைச்சு எடுக்கலாமோ தெரியல, இருக்க போய் பார்ப்போம் என்ன சொல்லினோம்னு சொல்லி. அழகான இடமா இருக்கு. அதுவும் வந்து Panrithalachchiamman கோயிலுக்கு பக்கத்து இடம். நான் இப்போ உங்களுக்கு கொண்டு போய் காட்டுறேன்னு பாருங்க. பாருங்க, இதுல வந்து பாவல் தோட்டம் எப்படி இருக்குன்னு பாருங்க. எல்லாம் பெரிய பெரிய பாவக்காய் தான் பாருங்க. பாவக்காய் அந்த திருப்பத்தை ஒரு பாவக்காய் நான் நினைக்கிறேன் ஒரு அரை கிலோ கிட்ட வரும் போல பெரிய பாவக்காய். இந்த கீழே நிற்கிறது கீரை, கீரையும் சின்ன சின்ன கீரைகளும் நிற்குது. சேர்த்து தான் பயிர் செய்யணும் போல இருக்கு பாவக்காயும் கீரையும்.
வணக்கம், ராமச்சந்திரன்.
வணக்கம், உங்களோட பேர்? ராமச்சந்திரன்.
சின்னது மட்டு மட்டு
சொந்த இடம் மட்டும் இல்லானே? மட்டும் இல்லை. எவ்வளோ காலம் விவசாயம் செய்றீங்க?
நாங்கள் அண்டதோட அங்கே விவசாயம்தான்.
விவசாயம் தான். என்னென்ன பயிர் வச்சிருக்கீங்க?
மிளகாண்டு, கத்தரி, கூவா.
ம். கோவா எப்படி இந்த மண்ணுக்கு ஓகே இருக்கா?
ஓ ஓ செய்கிறாங்க.
கனகாலமாக செய்கிற நீங்களே? ஆ ஆ.
அந்த தக்காளியை நட்டு விட்டோம், அது இந்த நோய் இங்கால பரவிட்டு.
இது கோவாக்கு பிறகு?
ஓ
ஆ ஆ
அதுதானே.
ம்.
அது இப்போ அந்த கரைமிளகாண்டெல்லாம் இதுதான்.
கறிமிளகாய் நிற்குது என்ன?
ஓ
கறிமிளகாய் எல்லாம் எவ்வளோ காலம் இல்லை?
இது ஒரு குறுகிய காலம்தான். ஒரு
ஒரு மூணு மாதம்.
ஓ அப்படித்தான்.
இது மிளகாய் எவ்வளோ காலத்தில் ஆயிக்கணும் ஐயா?
இது ஒரு அஞ்சு மாதம் ஆறு மாதம் நிற்கும்
அஞ்சு மாதம் ஆறு மாதம் நிற்குமா?
நிற்கும். இது வந்து இப்போ எங்கே இந்த மண்ணுக்கும் இல்லாது வயல் நிலத்துக்கண்டா நிற்கும்.
ஆ ஆ ஆ ஆ
இது டக்குன்னு இந்த மேரி போய் மேரியில் செய்கிறாங்க, அதை விட அது போயிடும்.
ஓ, இப்போ மிளகாய் கொஞ்சம் விலை என்ன என்ன விலை போகுது?
ஓ இப்போ இப்போ அஞ்சூறு ரெண்டு அதை முதல் ஆயிரம் வித்து
ஆ,
ஆயிரம் வித்து.
நீங்களே என்ன இந்த செத்தலாயினோன்னு அப்படிங்கிறீங்களோ இல்லை இப்போ
இல்லை இல்லை இப்போ பச்சை அப்படிங்கிற மிள தானே.
இப்போ விலை என்ன அப்படிங்களா? ஆ ஆ.
ஓ மலி வேண்டாம் விட்டுட்டு வஞ்சத்தலுக்கு. ம்
கோவா என்ன மாதிரி எப்படி பயிர் செய்யணும்? அவ்வளோ காலத்து பயிர்
இது மூன்று மாதம்.
இது மூன்று மாதம். ரோசா பூ மாதிரி இருக்கு என்ன?
ஓ இதெல்லாம் புழு விழுந்துட்டு.
இது இது நோயா ஐயா இது?
ஓ புழு இங்கே பாருங்க, இதுகளெல்லாம் நல்லது.
ஆ ஆ ஆ. இது வந்து மற்ற முட்டைக்கோவா இல்லை தானே? என்ன முட்டைக்கோவா தானே?
முட்டைக்கோவா. ஓ பூக்கோவா இல்லை,
முட்டைக்கோவான்றது இங்கே அந்த முட்டை இருக்கு நடுவில்.
இங்கே இருக்கு. ம்
இதைத்தானே அப்போ இந்த சைக்கிளே எடுக்கிறது.
ஓ எடுக்கலாம், இந்த நல்லதண்டா எடுக்கலாம், இல்லாட்டி நாங்கள் விட்டுடுவோம். ம் இதெல்லாம் முட்டை.
இதுதான் அந்த முட்டை என்ன?
ம் சமத்தி பாருங்க.
ஆ ஆ. சரி சரி சரி.
ம்
ஆ, உள்ளாலே உடைச்சி எடுக்க வேண்டியானே என்ன?
ஓ இப்படியே வெட்டினா இப்படியே முட்டை வரும்.
ஆ
இதுக்கு கொஞ்சம் நாள் கிடக்குதுன்னு ஒரு பதினஞ்சு நாள் பதினஞ்சு நாளையால் அது போயிடும்.
ஆ ஆ ஆ. இது இது எவ்வளோ காலத்து பயிர் இது? இது மூன்று மாதம்.
இது மூன்று மாதம்.
இது என்ன நார்மலாக இந்த எங்களோட மண்ணுக்கு ஓகே இருக்குமா?
ம் ஓ இங்கே மண்ணுக்கு.
வருமா? ஆ ஆ. அப்படி உற்பத்தி செலவுகள் எல்லாம் என்ன மாதிரி?
ஆ ஓ செலவு தான் அது. புழு விழுந்தா செலவு தான்.
செலவு வந்தால் செலவு தான்.
மருந்தடிச்சு மருந்து தான் கடுமையாக அடிக்கணும் கூவாக்கு கூடுதலாக.
கோவாக்கு மருந்து அடிக்கணும் என்ன? ம் ம்.
ஏனெண்டா புழு இது இது ஒரு இடையில அடிக்காம விட்டோம், அதெல்லாம் அந்த புழு விழுந்து.
அடிக்காம விட்டோன்னா விழுந்துடும்.
ஓ மழை பெய்து ஒன்றுன்றது அடிக்கலாம் போச்சு.
பசலை வந்து என்ன கெமிக்கல் மட்டுமா இல்லாட்டி வேற ப
இல்லை இல்லை இதுகள் போடுறோம் நாங்கள்.
இது இயற்கை பசலையும் ஆட்டு மாட்டு
ஓ ஆட்டரு மாட்டரு கெமிக்கலை போட்டு அது கொஞ்சம் நாள் என்னட்டு வெந்து பழுதாக போயிடும்.
அந்த கத்தரிக்காய் அதுவும் கூட தானே?
இல்லை அது அவ அதில் இருக்கிற
ஆ, கத்தரி மட்டி கத்தரிக்கு ஒரு பேர் வந்து இருக்குல்ல, என்னண்டு அது வந்து முட்டி கத்தரிக்காய் எப்பவும் இருக்கோ?
அந்த முட்டி கத்தரி. ஓ சில இடத்த இருக்கு, இல்லை இப்போ அதை விட்டுட்டோம் நாங்கள்.
நீங்கள் பயிர் செய்கிறீங்க இல்லையா? ஆ சரி. என்ன தண்ணி பாஞ்சு வந்து இருக்கு.
அதுதான் வாங்கி ஒன்று இருக்கு.
தண்ணி எங்கே என்னத்துல இருந்து வைக்கிறீங்க?
நான் கிணத்துல.
கிணத்துல இருந்து வைக்கிறீங்க.
ஓ ஏ காலையில் அது பின்ன இப்படிக்க பூட்டி விட்டுருக்கு.
அப்படியே பூட்டி விட்டுக்கிறாரு.
ஏ வாயிட்டு ஓ சொன்னேன்.
இது கூட சொந்த நிலம் தானே?
இதில் இதுதான் இப்போ நடுற கத்தரி நாங்கள்.
எது ஐயா?
இது நீளம் நீ நீ இல்லை இல்லை இருக்கும் எல்லாத்துலும் எல்லாம் இருந்தது.
காய் காய்க்கல என்ன? காய்
இதை பிடிக்க
அங்காட அது வெள்ளை
ஓ வெள்ளக்கா அது ஆ இங்கே இருக்கு. அதில் அது எல்லாம் இருக்குது.
கூடாது தான் காய்க்கும்.
இனிதான் காய்க்கும். அதுக்குள்ள இந்த தக்காளி நோய் விழுந்துட்டு. ஓ
என்ன வெளியாக்களையும் வச்சு வேலை செய்கிறீங்களோ?
ஓ செய்ய இன்னும் செய்யல.
ஆ, அப்போ எல்லாம் உற்பத்தி செலவு கூட தானே?
ஓ அது கூட.
எவ்வளோ அவைக்கு சம்பளம் ஒரு நாளைக்கு?
அவைக்கு இப்போ ஆயிரத்தி ஐநூறுரூவா.
ஆயிரத்தி ஐநூறு சம்பளம்.
ம்.
அது என்ன கீரையும் வைக்கிறேன் நீங்களே?
ஓ கீரை வைக்கிறோம் நாங்கள். அதை வச்சு நாங்களும் பூவுக்கும் இந்த கொட்டி எடுக்கிறதுக்கு விட்டுருக்கு.
எப்படி இப்போ மரக்கறிகள் விலையோ?
இப்போ கொஞ்சம் வராங்க. இப்போ கொஞ்சம் நாள் முன்னம் விற்றது அஞ்சு இப்போ நூறுரூவா குறையல.
ஆ, நூறுரூவாய்க்கு
இப்போ கத்தரிக்காயெல்லாம் நூற்றி இருபது ரூபா போகுது.
உங்களோட கொடுக்க அப்படி எடுக்க மாட்டாங்களா?
ஓ இல்லை, இப்போ அப்படி எடுக்கணும் நூறுரூவா.
நூறுரூவாய்க்கு உங்கள்ட்ட எடுக்கணும்.
ஓ எடுக்கணும். அவன் அவன் இருநூறு விற்பினும் நூறுக்கு எடுத்து.
இனி கொஞ்சம் விலை கூடும் தானே என்ன? சரி, கோயிலும் வருது, அதுக்கு விலை கூட தானே.
ஓ கோயில் இருக்குது. ஆ
நீங்கள் எங்கே கொண்டு விற்கிற? இங்கே வந்து அடிக்கணுமோ இல்லை
சார்ஜரையும் கொண்டு வரலாம், இங்கேயும் வந்து எடுக்கணும்.
இங்கே வந்து அடிக்கணும்?
இப்போ தக்காளி எல்லாம் முடிஞ்சு வந்துட்டுது.
தக்காளி எங்க எனக்கு அது கிடையாது.
அதெல்லாம் பழுதா போயிட்டு உங்க வரும். ம் எங்களை ஓ அது தக்காளியும் பழுக்கு அந்த நோய் இது எல்லாம் புழப்பாக்கும்.
அதான் நோய் வந்து. இது மிளகாய்க்கு நோய் வராதோ?
ஏன் இல்லை, இங்கே பாருங்க இந்த குருமன் எல்லாம் செடாட்டியாக இருக்கு.
ஆ, இது குடும்பம் என்ன?
ம்
இதுக்கு மருந்து அடிக்கணும்.
ஓ அடிக்கிறது தானே அது. சில விளக்கு இல்லாது அடிக்கிறது தான்.
இந்த கத்தரி எல்லாம் எவ்வளோ காலம் ஐயா நின்று காய்க்கும்?
கத்தரி ஒரு அஞ்சு மாதம் நிற்கும்.
அஞ்சு மாதம் நிற்கும். அப்புறம் போக போக காய் குறைஞ்சு கொண்டு வரும்.
ஓ காய உறைஞ்சிடும்.
ஆ, நீங்கள் அஞ்சு மாதம் மட்டும் விட்டு தான் இதுன்றதோ?
ஓ இதுவெல்லாம் விடலாம். இது இது ஒரு மேட்டு நிலம், இது பழுதா போயிடும். இப்போ வயல் நாட்டம் வேண்டாம் நிற்கும்.
தொடர்ச்சி அந்த இடத்த பயிர் செய்கிற நீங்களோ?
ஓ
ஆ, தொடர்ச்சியே பயிர் மாறி மாறி வச்சு கொண்டு இருக்கீங்க.
ஓ மாறி மாறி வைப்போம். இது ஒரு பவுன் தான் வைப்போம். இப்போ ஒருக்கா வச்சால் இதோட இப்போ பங்குனியோட முடிஞ்சிடும்.
ஓ,
முடிஞ்சாச்சு இனி வயலுக்கு வைப்போம் கத்தரி.
அங்கால இந்த பயிரம் இருக்கு உங்களுக்கு, அதுக்கு என்ன அந்த ரோட்டுக்கு
ஓ ஓ ஓ அதுக்கு வைப்போம். அது
கறிமிளகாய் என்ன இருக்குது? அதுக்கு இல்லை கூட என்ன?
அது உறங்கி விட்டது. இப்போ முந்நூற்றி ஐம்பது ரூபா கொடுத்தேன் நான் முந்தினா. ஓ முந்தினா
நான் முதல் கொஞ்சம் கூட கிடந்தா இப்போ கொஞ்சம் தொள்ளாயிரம் விட்டது.
தொள்ளாயிரம் தொள்ளாயிரம் விற்றது. ஓ தொள்ளாயிரம் விற்றது. தொள்ளாயிரம் ரூபாய்
அப்போ உங்களோட வீடை விடத்த
இதில் போகணும்.
பக்கத்தான்.
ஓ
வேற என்ன விவசாயம் எப்படி உங்களுக்கு கை கொடுக்குமோ இல்லை எப்படி இருக்கு?
போன வருஷம் கை கொடுத்தது தக்காளி பழம் நல்ல ஓ நல்ல மாதிரி.
இந்த வருஷம் தக்காளி பழம். ஆ ஆ ஆ. ஆனால் ஒருக்கா வரும் ஒருக்கா அதான் பிரச்சனை விவசாயத்தில் இருக்கிறது.
அதுதான்
ம். அரசாங்கத்தில் உதவிகள் அப்படி உங்களுக்கு கிடைக்குமே விவசாயிகளுக்கு?
விவசாயிக்கு இந்த நெல்லுக்கு தானே உர உர மத தெரிவினமா அவ்வளோ.
முதல்ல இந்த மேட்டில் பயிருக்கு ஒரு திட்டம் ஒன்று இங்கே கொடுத்தவே இல்லை, மிளகாய் பயிர் எல்லாம் அது நீங்கள் எடுக்குது.
அந்த கூடாரம் கட்டியோ அது நான் எடுக்கையில்.
ஓ கூடாரம் எல்லாம் பதினஞ்சு லட்சம் பெறுமதியானது கொடுத்தது என்ன, அதில் மட்டும் நட்டம் தான் வந்து என்ன செய்தார்கள்.
ஓ அதை கொடுத்தது அங்கே. ஓ செய்தாக்கள் நட்டம் அதில் அங்கே பிடுங்கி போடணும் எல்லாம் வேண்டாம்.
மிளகாய் சரியான வேண்டாம் குடிங்க.
ஓ ஏன்னா அந்த நான் எடுக்கையில் அது ஆள் வேணும்.
ஆ ஆ ஆளை வச்சு தான் செய்யும்.
ஓ சமாளிக்கலாம் முதல்ல மனம்.
சரி ஐயா, நீங்கள் நன்றி ஐயா.
நன்றி நன்றி.
இதான் ஐயா அந்த தோட்டம் பாருங்க ஐயா. இப்போ கறிமிளகை, மிளகை, கத்தரி, மற்றது வேறு என்ன நினைக்குது ஐயா? ஓ கோவா எல்லாமே பயிர் செய்திருக்கிறேன். கோவா பார்க்க எனக்கு எங்களோட இடங்கள்லையும் கோவா வருமென்றது நான் இப்போ பார்க்குறேன். இல்லாட்டி கூடுதலாக அங்காலாம் பயிர் செய்கிறேன். ஏன்னா அந்த சிவத்து மண்ணுக்கு தான் கூட செய் செய்கிறேன் ஐயா. ஆ இந்த மிளகாய் எல்லாம் பாருங்க காய்ச்சிருக்கு. பெரிய மிளகாய் என்ன ஐயா? ம்
ஒரு இனத்தை பொறுத்து இது நல்ல இனம்.
ம் இது நல்ல இனம் என்ன ஹைப்ரிட் இனமே?
ஓ ஒரு
ம் இதே பாருங்க நீளமான மிளகாய்.
நீளம் நீளம்.
ம் ம்
இது இந்த முறை இந்த இனம் நட்டுக்கிறாங்க.
இந்த மிளகா நாட்டை நீங்களே?
ஓ
ஆ ஆ
இதுக்கு வேறு அந்த
ம் முன்னுக்கு சோளமும் வச்சிருக்கிறீங்க.
ஓ வாங்கி வந்து நட்டு விட்டேன்.
ஆ ஆ ஆ
முக்கியம் ஒரு பதினஞ்சு நாள் இருக்கு.
என்ன பதினஞ்சு நாள் இருக்கு. ஆ ஆ கோவா என்ன விலை போகுதுன்னா நீங்கள்?
இருநூற்றி ஐம்பது போகும்.
இருநூற்றி ஐம்பது போகுது என்ன?
ஓ
ம் ம் கறி மிளகாய் ஒரு காட்டு கொஞ்சம் வளர்த்துட்டு இதில் பாருங்க கறி மிளகாய் காய்ச்சிருக்கு பாருங்க. ம். இந்தியாவில் நீ இருக்கிறது வந்து கத்தரி, அது வந்து வேறு யாக்கள தோட்டம் தான், ஆக்கள் இல்லை. பைத்தங்காய் வைக்கிற இல்லைன்னு ஐயா நீங்கள்? ஆ ஆ இதெல்லாம் முத்திட்டு புடுங்க அப்படி இருக்கிறீங்க. புடுங்க இல்லை ஐயா இதுகள் என்ன முத்தோணுமே? ஆ என்ன முத்தோணுமா இதுகள்?
இதெல்லாம் நீங்களா விதை போட்டு வைக்கிறது இல்லாட்டி விதை வேண்டி நாற்று போட்டு வைக்கணும் என்ன பிடுங்கி? ஆ ஆ
பத்து கிராம் மூவாயிரத்தி ஐநூறு.
பத்து கிராம் விதை, பத்து கிராம் விதை மூவாயிரத்து அஞ்சூறா. இந்த மிளகாய் விதை என்ன மிளகாண்டி
ஓ மிளகா மிளகா ஐயாயிரத்தி ஐநூறு
கறி மிளகாய் ஐயாயிரத்து அஞ்சூறு. ஆ பத்து கிராம் வேணுமே என்ன இதுக்கு நீங்கள்?
பத்து கிராம். ஓ இதில் ஒரு பத்து கிராம் இந்த இந்த வளர்ந்துருக்கும்ல அந்த அதெல்லாம் பத்து கிராம், அங்காலையும் பத்து கிராம்.
ஓ ஆ நீங்கள் பத்து கிராமில் வச்சுக்கிடாது. ஆ ஆ
ஓ பத்து இதில் பத்து இதில் பத்து.
இப்போ நாற்றுங்க உங்களை வீட்டை கொண்டு வச்சு போடுறீங்களே?
ஓ வீட்டை இங்கே போடுவோம், தோட்டத்தில் தோட்டத்தில் போடுவோம்.
அஞ்சையும் வச்சு போடு. ஆ ஆ ஆ
மற்ற அதில் கொஞ்சம் நட்டு நான் முதல் அது பழுதா போயிட்டு கரும்பு.
ஆ ஆ ஆ ம் சரி, ஓகே. ம்
சரி சரி.
இது என்ன பயர் ஐயா இஞ்சால
இது
பைத்தாங்கூடி கீழே விட்டுருக்குறீங்க, வேற வருமா அப்படியே?
இது கட்டை என்ன பண்ணுறது தெரியுமா?
ஓ கட்டைன பைத்தாங்கூடி.
ஓ இது சும்மா இந்த தேவைக்கு
ஆ ஆ ஆ ஆ
கரைக்கு ருசியாக இருக்கும்.
ஆ சரி சரி சரி. ம் பாருங்க ஐயா அந்த தோட்டத்தை இங்கே முன்னுக்கு வந்து சோளம் வச்சுக்கிறாரு. சோளம் இல்லை, பெண்களும் வந்து இங்கே வேலை செய்யணும் தோட்டங்களுக்கு. முடிஞ்சதா ஐயா வேலையா? இது பாயா பாஞ்சா சரியா?
தண்ணி வாஞ்சா போடுறது.
சரி சரி. இப்போ மட்டுவில் பிரதேசத்தில் இருக்கிற தோட்டத்தை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அழகா வந்து தோட்டம் செய்யணும், பார்க்க ஆசையாக இருக்கு. அங்கே பெண்கள் எல்லாம் வந்து வேலை செய்து கொண்டிருக்கணும். எங்களோட பாரம்பரிய ஒரு தொழில் விவசாயம் அழகா இருக்கு. அதுவும் வந்து இந்த Panrithalachchiamman கோயிலுக்கு பக்கத்து தான் இந்த இடம் இருக்கு. தொடர்ச்சியாக நாங்கள் இந்த தோட்டம் தொடர்பான காணொலிகளை எல்லாம் நாங்கள் பதிவேற்றம் செய்வோம். எங்களோட காணொலியில் முதல்ல இன்றைய போட்டிருக்கிறோம், போய் பாருங்க. அந்த காணொலிகளை பார்க்காதாக்கள் அந்த வீடியோக்களையும் போய் பாருங்க. இதோட இந்த காணொலியை நிறைவு செய்து கொள்கிறேன். தொடர்ந்து எங்களோட இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.